இதே மாதிரி சூப்பரான பரிகாரம், ஈஸியா ஜெயிக்கக்கூடிய பரிகாரம். ஓகேங்களா? அதாவது என்னோட எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்க எனக்கு லைக் பண்ணிருங்க, மறுபடியும் ஒரு லைக் பண்ணுங்க, சரிங்களா? லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா 624 என்னமோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா 554 தான் வந்திருக்கு. கொஞ்சம் லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நிறைய தகவல்கள் கொடுப்பேன். என் மைண்டுக்கு வர்றதெல்லாம் இப்ப பாத்துட்டீங்கன்னா ஒண்ணு கொடுக்க வந்தேன்னா என் மைண்ட்ல வர்றதெல்லாம் இப்ப கொடுக்குறேன் இல்லைங்களா? அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா கிரகங்களின் குறியீடு. கிரகங்களின் குறியீடு, இதை எப்படிங்க நம்ம ஜெயிக்கலாம், இதை வச்சு எப்படிங்க ஜெயிக்கலாம், அதைத்தான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? சூரியன் இங்க எழுதுறேன். இது ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேங்க. இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னொரு மெத்தட் சொல்றேன். இது எழுதிட்டீங்கன்னா சொல்லுங்க, நம்ம அடுத்தது எழுதலாம். எழுதிட்டாங்களான்னு பாருங்க. சரி, ஓகே. பாருங்க, சூரியனுக்கு ஒரு டாட்டு, ஒரு ரவுண்டு, சந்திரனுக்கு நிலாப்பிறை, செவ்வாய்க்கு செவ்வாயோட குறியீடு, புதனுக்கு ஒருத்தர் நிக்கிற மாதிரியும் ஒருத்தர் நிக்கிற மாதிரியும் அது மேல ஒரு என்ன சொல்றது ஒரு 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 சட்டி இருக்கிற மாதிரியும், சரிங்களா? புதனோட குறியீடு. அடுத்து அழிக்கிறேன், அடுத்தது போலாம். சீக்கிரம் சீக்கிரம் போலாம், அப்பதான் அடுத்தடுத்து. குரு, சுக்கிரன், சனி, சனி பகவான், ராகு, கேது பகவான். பாருங்க, குருவோட சிம்பிள். ஓகேங்களா? சுக்கிரனோட சிம்பிள், குருவோட சிம்பிள் வந்து குறியீடு வந்து பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருக்குங்க? ரெண்டு மாதிரி போட்டு சென்டர்ல ஒரு கோடு. சுக்கிரனோட சிம்பிள், சனி பகவானின் சிம்பிள், ஹெச் போட்டு ஒரு கோடு. ஓகேங்களா? ராகு பகவானின் சிம்பிள். இது ஒரு இயர்போன் மாதிரி, ஹெட்செட் மாதிரி, இதை ஏன் திருப்பி போட்ட மாதிரி இது இப்படி இருக்கிறது என்னங்க? கேது பகவான். ஓகேங்களா? இது வந்து நீங்க கூகுள் அடிச்சாலும் கூட வரும், பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இதை என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு மறுபடியும் கட்டம் போடுறீங்கன்னு பாக்காதீங்க. இப்படி சொன்னாதான் புரியும். சும்மா மொட்டையா சொல்லிட்டு போனா ஒண்ணும் புரியாது. ஓகேங்களா? இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா மேஷ லக்னம். மேஷ லக்னம் அப்படிங்கிறது யாருங்க? செவ்வாய் அதிபதி. இது உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்லிடுறேன். 12 ராசிகளுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா யாருங்க? செவ்வாய். செவ்வாய் பகவான் தான் அதிபதி. சுக்கிரன். ஓகேங்களா? இந்த அதிபதியெல்லாம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி பகவான், சனி பகவான், குரு. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு கிளியரா? இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா மேஷ லக்னம், லக்னம் அல்லது ராசி. ஓகேங்களா? இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எனக்கு அவருங்களுக்கு வேலை வேணும், சரிங்களா? வேலை வேணும். அப்ப என்ன பண்ணலாம்? 10ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணலாம். இப்ப 10ஆம் இடத்துக்கு உண்டான சிம்பிள் என்னங்க? சனி பகவான். சனி பகவான் இந்த சிம்பிள். இத வந்து அவங்க என்ன பண்ணணும்? எழுதணும். இங்க பாத்தீங்களா, நான் வந்து குரு பகவானின் சிம்பிள் போட்டிருக்கேன், சூரிய பகவானின் சிம்பிள் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த குரு பகவானின் சிம்பிள், சூரிய பகவானின் சிம்பிள் போட்டிருக்கேன். முதல்ல வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த ரேகையே எனக்கு கிடையாது. இங்க ஒரு ரேகை இருக்குது, இந்த ரேகையே எனக்கு கிடையாது. இந்த சிம்பிளை வந்து கடந்த ஒரு 4 வருடங்களா போட்டுட்டு இருக்கேன். இந்த ரேகை வந்து இப்படி போகுது. ஓகேங்களா? அப்ப வந்து என்னன்னா, இது ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? கண்டிப்பாக நம்மளோட வளர்ச்சி நிலையானதாக இருக்கும். யாரு வந்து நம்மளோட வளர்ச்சியை தடுத்து நிறுத்தினாலும் சரி, இல்ல எது பண்ணாலும் சரி, ஓகேங்களா, நம்மளுக்கு வந்து இவங்க வளரக்கூடாது எது பண்ணாலும் சரி, நம்மளுக்கு நம்மளோட யாரோட வளர்ச்சி யாருனாலையும் தடுக்க முடியாது. ஓகேங்களா? அப்ப வந்து என்னங்க, நம்மளுக்கு என்ன தேவையோ, இப்ப வந்து மேஷ லக்னக்காரங்களா 10ஆம் இடத்து 10 11 ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப இந்த குறியீடை நீங்க என்ன பண்ணலாம்? டெய்லி 108 டைம்ஸ் எழுதலாம். 108 டைம் ஒரு டைரி போட்டு தான் எழுதணும், வேற நோட்ல எழுதக்கூடாது. டைரி போட்டு எழுதுங்க. 108 டைம்ஸ் எழுதுங்க. சரிங்களா? நீங்க எழுத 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 என்ன ஆக்டிவேட் ஆகும்? சனி பகவான் ஆக்டிவேட் ஆவாரு. உங்களுக்கு லாபங்கள் வரும், உங்களுக்கு லாபங்கள் வரும். அப்புறம் தொழில் நல்லபடியா அமையும், தொழில முன்னேற்றங்கிறது ஏற்படும். ஈஸியான இதுக்கு எதாவது காசு வேணுமா? ஒரு 5 ரூபா பேனா 10 ரூபா பேனா மட்டும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? இது வந்து எந்த பேனால் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல எழுதுங்க, நிலையானதாக இருக்கும். மணி அட்ராக்ஷனுக்கு ரெட் கலர் பெரிதளவுல பயன்படும். ஓகேங்களா? அதனால ரெட் கலர்ல எழுதுங்க. அப்ப வந்து என்ன பண்ணலாம்? 108 டைம்ஸ் இது என்ன பண்ணலாம்? ஹெச்சோட குறியீடை நீங்க எழுதலாம். ஓகேங்களா? எனக்கு தொழில நல்லா இருக்கணுங்க, எனக்கு வந்து சனி பகவான் யோகிங்க, கர்ணநாதருங்க, வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஹெச் இந்த சிம்பிளை டாலரா செஞ்சு ஆண்கள் போட்டுக்கலாம், மோதிரமா செஞ்சு போட்டுக்கலாம். சரிங்களா? அப்ப உன்னையும் நம்மளுக்கு என்ன ஆயிரும்? இன்னும் ஆக்டிவேட் ஆகி நம்மளுக்கு நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நீங்க என்ன பண்ணலாம்? கையில எழுதி, அதாவது இது வந்து இது புரிஞ்சுதான்னு சொல்லுங்க. நான் எங்கெங்க அந்த இதெல்லாம் வரும் நான் உங்களுக்கு சொல்றேன் நான். ஓகேங்களா? இப்ப சனி பகவான் அப்படின்னா நடு விரல், இந்த நடு விரலுக்கு பாத்தீங்களா, இதுதான் சனி பகவானின் விரல். இங்க எழுதணும் ஹெச்சோட குறியீடு, இங்க எழுதணும் சனி பகவானின் குறியீடு இங்க எழுதணும். இதே சுக்கிர பகவானின் குறியீடு, இதுதான் சுக்கிரமேடு, இங்க எழுதணும். தெரியுதான்னு பாருங்க, இங்க எழுதணும் சுக்கிர பகவானின் குறியீடு இங்க எழுதணும். இதே புதன் பகவான். இப்போ ஒரு குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது, அதுக்கு என்னங்க பண்றது? புதன் பகவானின் குறியீடு, புதன் பகவானின் குறியீடு என்னங்க இங்க எழுதணும் இந்த இடத்துல.
சரிங்களா? இந்த இடத்துல எழுதுனீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு எழுதி விட்டுருங்க, படிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? கண்டிப்பா படிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு டியூஷன் டீச்சர் அமைவாங்க. இல்ல ஸ்கூல்லயே அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி டீச்சர் ஏதாவது மாறுவாங்க. இல்ல கூட படிக்கிற குழந்தைக்கு ஏதாவது நல்லா படிக்கிற குழந்தை பக்கத்துல இது உட்கார வைப்பாங்க. அது என்ன பண்ணி இதையும் சேர்த்து படிக்க வச்சிரும். புரிஞ்சுதுங்களா? இத்தனை மாற்றங்கள் வரும் கண்டிப்பாக. அப்ப நம்மளுக்கு என்ன தேவை, அதுக்குண்டான என்ன ஈஸி. இதை பத்தின வகுப்பு தான் இன்னைக்கு சாயந்தரம் நடக்க போகுது. இது வந்து நான் சொல்லியிருக்கேன். இதை விட இன்னும் டீப்பா நான் கிளாஸ்லயும் சொல்லி தருவேன். ஓகேங்களா? இப்ப இதுல இப்படி சொல்றேன்னா இன்னும் கிளாஸ்ல டீப்பா எல்லாமே நம்ம சொன்னோம்னா எல்லாம் சண்டைக்கு வந்துருவாங்க அப்புறம். சரிங்களா? அப்ப வந்து என்னன்னா, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம குறியீடா பயன்படுத்தலாம். செலவே கிடையாது. டெய்லி ஒரு நோட் போட்டு எழுதுங்க. எழுதுனீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த குறியீடு. இப்ப வந்து இப்ப சூரியனா சூரிய பகவானை போய் நம்ம பாத்துக்கலாம். என்ன பண்ணலாம், சூரிய பகவான் காலையில நம்ம வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ சூரியன் போட்டோ வாங்கி நம்ம என்ன பண்ணலாம், இந்த எந்திரமாரெல்லாம் விற்கும், நம்ம வீட்டு முன்னாடி தொங்க விடலாம். என்னென்ன பண்ண முடியுமோ அது கூட இந்த குறியீடை நீங்க பயன்படுத்தும். குறியீடு நம்மளுக்கு வந்து செலவே கிடையாது. எங்க இப்ப காலையில எழுதுனா எனக்கு நைட்டு வரைக்குமே இருக்கும். எனக்கு காலையில எழுதுனேன்னா நைட்டு வரைக்கும் எனக்கு இருக்கும். நான் ரெகுலரா நான் பயன்படுத்துவேன். ஓகேங்களா? அப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம், யாருக்கு என்ன தேவையோ அவங்க இதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு பாருங்க. இப்ப வந்து சிம்மம் எடுத்துக்கலாம். இப்ப சிம்மம் எடுத்துட்டோம் அப்படின்னா சிம்ம ராசி சிம்ம லக்னம் அவங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகணும், குடும்பம் அமையணும், இல்ல வருமானம் வரணும். புதனோட சிம்பிளை பயன்படுத்தலாம். வருமானம் புதனோட சிம்பிள் பயன்படுத்தும் போது 2 11 யாரு? புதன் தான். இப்ப லாபங்கள் வரும், லாபங்கள் கண்டிப்பாக வரும். நீங்க கோயிலுக்கு போக வேண்டாம், இல்ல எந்த பரிகாரம் பண்ண வேண்டாம், எந்த செலவும் பண்ண வேண்டாம், எழுதுனா மட்டும் போதும். கையில இப்படி எழுதிட்டீங்கன்னா போதும். அந்த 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 என்ன சொல்றது, அந்த வைப்ரேஷன், அந்த நம்ம பேனா பிடிச்சி எழுதுறோம் பாத்தீங்களா, அப்ப அங்க எழுதும் போது அங்க ஒரு வைப்ரேஷன் வரும். அப்ப உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? இதுல ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தா சொல்லுங்க, நம்ம அடுத்தது போவோம். இது புரிஞ்சுதுன்னா சொல்லுங்க.
195 லைக்ஸ் வந்திருக்கு.
அப்படியா?
இன்னும் 5 லைக்ஸ் வந்தா 200. வீடியோ
ஏங்க 624 பேர் பார்த்து 195னா
200 லைக்ஸ் வரப்போது எல்லாரும் வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணுங்க. மேடம் வந்து சூப்பரான விஷயம் ஷேர் பண்ணிருக்காங்க.
பழக்க வழக்கத்தை விட முடியல. அவங்க என்னங்க பண்ணலாம்? பழக்க வழக்கத்தை விட முடியல, இல்ல தண்ணி, இல்ல அவங்களுக்கே வந்து பாத்துட்டீங்கன்னா சிசரு அந்த மாதிரி குடிச்சிட்டு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம்.
ஏதாவது கெட்ட பழக்கம்.
அவங்களுக்கு என்னங்க பண்ணலாம்? கேதுவோட குறியீட்டு எழுதுங்க. கேதுவோட குறியீட்டு நீங்க அவங்க எழுதி கையில எழுதி விட்டுட்டீங்கன்னா நான்
பணம் வரதுக்கு என்ன குறியீடு சொன்னீங்க?
பணம் வரதுக்கு சுக்கிரன் குறியீடு.
பணம் வர்றதுக்கு சுக்கிரனோட குறியீடு, சந்திரனோட குறியீடு. சந்திரனோட குறியீடு 624 பேர் பாக்குறீங்க இல்லைங்களா? 624 பேர் பாக்குறீங்க. 624 பேரும் சந்திரனோட குறியீட்டை டெய்லி 108 டைம்ஸ் எழுதுங்க. 48 நாள் எழுதிட்டு நான் சேனல்ல இந்த ஜோதி ரகசியங்கள் சேனல்ல நான் பேசும்போது 48 நாள் கழிச்சு, இல்ல 60 90 நாள்னாவது கழிச்சு உங்களோட லைஃப்ல மாற்றங்கள் எப்படி இருக்கு எனக்கு சொல்லுங்க. ஓகேவா? நீங்க என்ன பண்றீங்க டெய்லி, நான் வந்து யாரா இருக்கலாம், உங்க அம்மாவா இருக்கலாம், இல்ல அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம். எதுக்கு சொல்றேன்? உங்க நல்லதுக்கு சொல்றேன். ஏன்னா சந்திரன் தான் நம்மளுக்கு டெய்லி காசு தரவரு, பணத்தை தர்றவரு.
மேம், லக்னத்தில் இருந்து 2 and 11 பிளேஸோட சிம்பிள் ஆக்டிவேட் பண்ணணுமா?
ரெண்டு உங்களுக்கு என்ன வேணுமோ ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்ப ரெண்டாம், இப்ப நீங்க என்ன லக்னம் சொன்னவர் சொல்லுங்க.
சொன்னவர் வந்து என்ன லக்னம் போடல,
போடலையா? சரி, அதாவது ரெண்டாம் இடங்கிறது வருமானம், ஓகேங்களா?
லக்னத்துல இருந்து பண்ணணுமான்னு கேட்டிருக்காரு.
குடும்பம், குடும்பத்துல ஒத்துமை வேணும். ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா குடும்பம் ஒத்துமையாகும். குடும்பமே அமையாதவங்க ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா குடும்பம் அமையும் உங்களுக்கு, சரிங்களா? அப்போ இதே வந்து 11ஆம் இடம் உங்களோட ஆசைகள். இப்ப எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நான் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறேன், ஓகேங்களா? எங்க போகணும்னு ஆசைப்படுறேன்? லண்டன் போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறேன், சரிங்களா? லண்டன் போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அந்த லண்டன் போறக்கு என்னோட என்ன பண்ணலாம்? ராகுதான் வெளிநாடு. அப்ப ராகுவோட குறியீட்டு எழுதலாம். 12ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு 12ஆம் இடத்தோட குறியீட்டு ஆக்டிவேட் பண்ணலாம். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை ஆக்டிவேட் பண்ணி பாருங்க. அது சம்பந்தமான ஆட்கள் தொடர்புல வருவாங்க. புரிஞ்சுதுங்களா? அது சம்பந்தமான ஆட்கள் தொடர்புல வருவாங்க. உங்களோட கோரிக்கைகளுக்காக பிரபஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஓகேங்களா? பிரபஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்மளுக்கு உண்டானது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு வண்டி வாங்கணும், வண்டி வாங்கணும். 4ஆம் இடம் தான் வண்டி. வண்டிங்கிறது என்ன? சுக்கிரன். அப்ப சுக்கிரனோட சிம்பளையும் என்ன பண்ணலாம்? வண்டி சுக்கிரனோட சிம்பளையும் 4ஆம் பாவத்தோட, லக்னத்துல இருந்து 4ஆம் பாவம், 4வது ராசி. அப்ப அந்த ராசியோட சிம்பிளையும் ஒரு டைரி போட்டு எழுதுங்க. கையிலையும் எழுதிக்கோங்க, சரிங்களா? கையிலையும் எழுதிக்கோங்க, ஓகேங்களா? எழுதிக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா, குறியீடு, அந்த குறியீடுகளை வந்து பாத்துட்டீங்கன்னா கூகுள்ல போனீங்கன்னா இருக்கும், நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ 4ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுனீங்கன்னா அந்த 4ஆம் இடத்தை அதிபதியோட குறியீடு பிளஸ் வந்து சுக்கிரன், இது ரெண்டையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் தான் லக்ஸுரி, சரிங்களா? அப்ப அது ரெண்டையும் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா தான் வண்டி கிடைக்கும்.
நம்மளுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த குறியீடை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தினா கண்டிப்பாக அதுக்குண்டான வேலைகள் நம்மளுக்கு கிடைக்கும். யாரோ ஒருத்தர் மூலமா நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இல்லை நம்மளே முயற்சி பண்ணி வாங்குவோம். அவங்க அவங்களோட பிராப்தத்தை பொறுத்து. பிராப்தம் சூப்பரான வார்த்தை, பிராப்தத்தை பொறுத்து. ஓகேங்களா? இது ஏதாவது புரியலன்னா சொல்லுங்க, மறுபடியும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா இதெல்லாம் நான் பயன்படுத்துறது. இன்னும் இதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு.
அது கிளாஸ்ல சொல்லுங்க.
ஆமா, கிளாஸ்ல சொல்றேன். புரிஞ்சுதாமா?
கடனுக்கு என்ன சொல்றதுன்னு கேட்டிருக்காங்க.
கடனா கண்டிப்பா வரும், கண்டிப்பாக வரும். ஓகேவா? புரிஞ்சு?